ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Navaratri Day two. Navaratri வெள்ளிக்கிழமை புட்டு பண்ணுறது தான் வழக்கம். ஆனால் பூஜை முடிச்சுட்டு கிளம்பணும் அப்படின்றதுக்காக நான் இன்றைக்கி பெருமாளுக்கு சக்கரை பொங்கல் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக தலை தலைன்னு கோவிலில் கொடுக்குற மாதிரியே உங்களுக்கு வந்து சக்கரை பொங்கல் வரும். ஒரு டம்ளர் பச்சரிசி, அரை டம்ளர் பைத்தம்பருப்பு, குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நாலு டம்ளர் ஜலம் விட்டு குழைவாக வேக வச்சுட்டு ஒரு அகலமான பாத்திரத்தில் அதை சேர்த்துட்டு ரெண்டுலேருந்து ரெண்டரை வந்து வெல்லத்தை கரைச்சி வடிகட்டி அதில் சேர்த்துன்ட்டு நல்லா ஒரு கலந்து வரணும். கொஞ்சம் சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் அப்படியே அடுப்பில் வச்சிங்கன்னா வெல்லம் அந்த பருப்பு எல்லாம் வந்து கலந்து வந்துடும். வந்ததுக்கப்புறமா நெய்யில் கொஞ்சமாக முந்திரி வந்து திருமாறி கொட்டி கொஞ்சமாக நெய் வந்து உருக்கி சேர்த்துனோம் அப்படின்னா சூப்பராக நம்மளுடைய சக்கரை பொங்கல் ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி காலம்பரை பெருமாளுக்கு விளக்கு ஏற்றிட்டு சக்கரை பொங்கலும் ஆப்பிள் இருந்தது ஆற்றுல அதுவும் வச்சு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு கிளம்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உங்களால் என்ன முடியுதோ இந்த ஒன்பது நாளும் நவராத்திரிக்கு வந்து நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணினீங்கன்னா ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி உங்களால் காலம்பரம் முடிஞ்சாலும் பண்ணுங்கள், இல்லை சாயங்காலம் முடியும் அப்படின்னாலும் ஏற்கனவே நம்ம லாங் வீடியோவில் நவராத்திரி எப்படி பூஜை பண்ணணும், சிம்பிளாக கொலு வைக்கலைனாலும் கலசம் வைக்கலைனாலும் பூஜை ரூமில் எப்படி சிம்பிளாக பூஜை பண்ணணும்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். டைம் கிடைக்கும் போது செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.